உம்ரா முடித்த பெண்கள், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவான சட்டமாகிய தமது முடியை குறைப்பது என்ற விடயத்தில் நடைமுறையிலே பொதுவாக பெண்கள் உம்ரா முடித்து தமது தங்குமிடத்திற்கு வந்ததும் முடியை குறைப்பது என கூறி தலைமுடியின் ஒரு சில முடிகளை ஒரு அங்குலம் அளவிற்கு வெட்டி விடுகின்றார். இவ்வாறு ஓரிரு முடிகளை குறைப்பது மட்டும் முடியை குறைப்பது ஆகிவிடுமா, அல்லது ஒட்டுமொத்த கூந்தலிலிருந்து ஒரு பகுதியை குறைக்க வேண்டுமா என்றொரு கேள்வி அடுத்து கேட்கப்பட்டுள்ளது. உம்ரா முடிந்து ஆண்கள் முற்றாக முடியை நீக்குவது மிகச் சிறந்த காரியம், அல்லது குறைந்தபட்சம் முடியை அவர்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில் முடியை முற்றாக நீக்குவதென்பது கிடையாது. ஆண்கள் எப்படி முடியின் ஒரு பகுதியை குறைப்பார்களோ அதே போன்று பெண்களும் உம்ரா முடிந்ததும் உம்ராவின் 4 அம்சங்களில் ஒன்றான முடியை குறைக்க வேண்டும். இப்போது இந்த முடியை குறைப்பது ஒரு சில அறிஞர்கள் ஓரிரு முடியை வெட்டிவிட்டாலே அது போதுமானது என்ற கருத்தை கூறியிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் வேறு சில அறிஞர்கள் முடியை குறைப்பதென்பது பொதுவாக ஒட்டுமொத்த முடியிலிருந்து குறைக்க வேண்டும். அதாவது பெண்கள் உம்ரா முடிந்து உம்ராவின் 4வது அம்சமாகிய முடியை குறைக்கின்ற போது ஓரிரு முடி அல்ல, ஒட்டுமொத்த கூந்தலிலிருந்து ஓரளவு அவர்கள் வெட்ட வேண்டும் என்ற விடயத்தை கூறுகின்றார். அல்லாஹுடைய இந்த மார்க்கம் என்பது குர்ஆனும் சஹீஹான ஹதீஸ்களும் மட்டுமாகும். குர்ஆனிலோ சஹீஹான ஹதீஸிலோ இவ்வாறு முடியை குறைப்பது ஓரிரு முடிகளை வெட்டினாலே போதுமானது என்றோ அல்லது ஒட்டுமொத்த முடியிலிருந்தும் ஓரளவு குறைக்க வேண்டும் என்றோ இது பற்றி எந்த விளக்கமும் கிடையாது. இரண்டு வகையாக அறிஞர்கள் தங்களது புரிதலை கூறியிருக்கின்றார்கள். இவ்வாறு வகையிலிருந்து தெளிவான ஒரு வழிகாட்டல் இல்லாத விடயத்தில் நாம் எதனை கூறுவதும் எமது வழிமுறையும் அல்ல, நாம் விரும்புவதும் அல்ல. எனவே இந்த முடியை குறைக்கின்ற விடயத்தில் ஒட்டுமொத்த கூந்தலிலிருந்து ஒரு பகுதியை நீக்குவதுதான் பொருத்தமானது என்பதை நாம் புரியக்கூடியதாக இருந்தாலும் அப்படித்தான் செய்ய வேண்டும் என கூறுவதற்கு ஒரு ஆதாரத்தை முன்வைக்க முடியாது.
எனவே பொதுவாக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உம்ரா முடிந்து தங்களது முடியை குறைக்கின்ற போது ஒட்டுமொத்தமான முடியிலிருந்து குறைப்பதே பொருத்தமாகும். இருந்தாலும் ஓரிரு முடிகளை குறைத்து விட்டால் நாம் முடியை குறைத்து விட்டோம் என திருப்தியுறுகின்றவர்கள் அதனை மறுத்து நாம் எதனையும் கூறுவதற்கில்லை. ஏனென்றால் குர்ஆன் சுன்னாவிலே இதனை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று கட்டாய ஒரு வழிகாட்டல் இல்லாத நிலையில் அதனை மார்க்கமாக நாம் தீர்ப்பளிக்க முடியாது. எனவே முடியை குறைக்கின்றவர்கள் பொதுவாக ஒட்டுமொத்த முடியிலிருந்து குறைத்தால் அது மிக பொருத்தமானதாக நாம் காணலாம். ஓரிரு முடிகளை குறைத்துவிட்டு நாம் முடியை குறைத்து விட்டோம் என்று ஒருவர் கூறினால் அதற்கு மேல் நாம் எதுவும் கதைப்பதற்கில்லை, அதனை விட்டுவிடுவதே பொருத்தமானதாகும்.